எங்க அண்ணமார்கதானே அங்க தங்க கிரீடம் தலையில வச்சு செங்கோல் கையில் பிடித்து அங்க என்ன விதமாண்டாங்க என்ற அண்ணாதி
ஆம். அண்ணர்களே,
அந்த பொன்னி வளநாடு புகழ் பெரிய சீமை ஆனாடு கோனாடு அழகு பொன்னி
வளநாடே,
தன்னானே நானே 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 நன்னே
நானே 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 நன்னே
ஏ தானானே நானே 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 நன்னே
தானானே நானே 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 நன்னே
ஏ தன்னானே நானே தனானே நானோ
லலலலலலலா சையா தன்னானே நானே சையா தனநானே நானே. ஹே
அண்ணாதி அண்ணருட அழகு பொன்னி நாட்டிலதான்
அண்ணாதி அண்ணரோட அழகு பொன்னி நாட்டில தான்,
பொன்னாரின் தங்கருட பொன்னி பல நாட்டிலதான்
பொன்னாரும் சங்கரோட பொன்னி வள நாட்டில தான்
ஆனை கட்டி தான் படிக்கும் அந்த அழகு பொன்னி நாட்டிலதான்
லலலலலலலா. ஏய் குதிரை கட்டி தான் படிக்கும் எங்க கொங்கு பொன்னி வள நாடே.
ஏ காலமானங்குளிர்ந்து சந்தோஷம் புரணிந்து
இன்பமானங்குளிர்ந்தான் இருதோளும் புரணிந்தான்
வாழ்ந்தாங்க அனைவருமே அங்க வையகமே கிடு கிடுங்க.
லலலலலலலா. பொன்னிவள நாட்டில் அங்கே இருந்தாங்க அனைவருமே, அந்த இருகடலும் பேர் விளங்க.
அங்க மாசம் ஒரு 3 மழை, அங்க வருடம் ஒருகள் மாறி வருடம் ஒரு
கல்மாரி.
இப்படி அண்ணனுடைய ஆட்சியில மாசம் ஒரு 3 மழை வருடம் ஒரு கல்மாரி பஞ்சா நாடு எப்படி இங்க இருக்கு?
ஆம் சார், நாடு எப்படி இருக்குமா? நாடு நல்லா இருக்கும்.
அடாடாடா.
நாட்டு மக்கள் எந்த குறையும் இல்லாம சந்தோஷமா இருப்பாங்க
ஆஹா, எப்படி அண்ணனுடைய ஆட்சியில அந்த 60 மார் சீமையும் 70 மார் வயல்வமைந்தானே வெள்ளாமை விளைந்து அந்த நாட்டு மக்கள் அத்தனை பேரும் சந்தோஷமாக அங்க வாழ்ந்துமே வந்தாங்க அந்த பொன்னி நல்ல
சார். ஆமாம். அடட விளைந்து ஆமாம் சார். நாட்டினிலே
இந்த நேரத்தில் மேநாட்டில தானே தலையூர் காளிபடைகளும் அண்ணன்மார்களுடைய பங்கும் பங்காளிகளும் தானே ஒன்று சேர்ந்து கொண்டு
நேரத்திலே சார் ஆமாம் சேர்ந்து கொண்டு
இப்படி வேங்கனையும் வெட்டி நாகனையும் சஞ்சாரம் செய்து வீரதங்காளுக்குரிய அந்த பச்சை கிளியத்தானே அண்ணன்மார்கள் அவருடைய தங்கைக்கு வேட்டையாடி பிடித்துக் கொண்டு போய்விட்டார்கள் அல்லவா?
ஆம் ஆம் ஓஹோ,
அவர்களை நாம் சும்மா விடக்கூடாது, அவர்களுடைய நாட்டிலே வெள்ளாமை அழித்து அழிமாட்டம் செய்ய வேண்டும் என்று சொல்லி யாரை ஏவிட்டார்கள் தெரியுமா?
விடக்கூடாது. ஆம் அழித்து என்று சொல்லி யாரை ஏவி விட்டாங்க?
தலையூர் நாஞ்சிமடையில படுத்தக்கூடிய சட்டமறையின் சங்கவள கொம்பன் வேப்பளப்பன்று வெந்தமூஞ்சி கொம்பன் அல்லமறையின் அடிவயிறு வெள்ளை நாலுகால் படை நடுத்தலை சுட்டி 60 அடி நீளம் 70 அடி உயரமுள்ள கொம்பனை ஏவி விட்டார்கள்.
ஓஹோ அப்படியா?
காதைத்தானே பட்டப்பட்டான் அடித்து பிடாறு மயிறு சிலும்பி ரெண்டவாளம் முறுக்கிவிட்டு
முறுக்கி விட்டு
தன்னை வளர்த்து ஆளாக்கி வீரதங்கால் இடத்தில் விடைபெற்று செல்ல வேண்டும் என்று சொல்லி அந்த கொம்பனாகப்பட்டது வீரதங்க அரண்மனைக்குத்தானே வந்து அந்த வீரதங்காலைத்தானே கண்டழகென்று அங்க என்ன விதம் சொல்லுதம்மா அந்த சட்டமறையன் சங்குவல்ல.
என்று சொல்லி ஆமாம் வந்து கொம்பனது.
அம்மா வீரதங்கு, அம்மா வீரதங்கு,
கொம்பா, என்ன இது? இவ்வளவு ஆவேசத்தோடு எங்கே புறப்பட்டு விட்டாய்?
அம்மா வீரதங்கு, உனக்காக வளர்ந்த அந்த பச்சைக்கிளியத்தான அண்ணன்மார்கள் அவர்களுடைய தங்கைக்கு வேட்டையாடி பிடித்துக் கொண்டு போய் விட்டார்கள் அல்லவா?
ஆம் கொம்பா, ஆம்.
அவர்களை நான் சும்மா விட மாட்டேன். அந்த பொன்னர் சங்கரத்தானே குத்தி கூறுமாலை போட்டு குடல் உருவி ரணமாலை போட்டுத்தானே அவர்களுடைய தங்கை அருக்காணியத்தானே கொண்டு வந்து உனக்கு அடிமையாக சேர்க்கிறேன் அம்மா.
கூர்மாலை போட்டு சார் கொம்பா, என் மீது கொண்ட அன்பின் காரணமாக நீ இப்படியெல்லாம் பேசுகிறாய் அப்பா. அந்த வேங்கனையும் வெட்டி அந்த நாகனையும் சஞ்சாரம் செய்து எனக்குண்டான அந்த பச்சை கிளை அண்ணன்மார்கள் பிடித்துச் சென்று விட்டார்கள் அப்பா. அப்படிப்பட்ட பலம் பொருந்தி அவர்களோடு போராடப் போகிறாய் என்கிறாய். உனக்கு அந்த போரில் ஏதாவது ஆகிவிட்டால் என்னால் தாங்க முடியாது கொம்பா, தாங்க முடியாது.
அம்மா வீரதங்கு, என்னைத்தானே கருங்காளியம்மன் கோயில பால் தெளிச்சு விட்ட நாளையில இருந்து 60 அடி நீளம் 70 அடி உயரமுள்ள கொம்பனாக வளர்ந்திருக்கிறேன் அம்மா. அம்மா வீரதங்கு, கவலைப்படாது. அந்த பொன்னர் சங்கரை என்னை எதிர்த்து எதுவும் செய்துவிட முடியாது. அம்மா வீரதங்கு, கருங்காளியம்மன் கோயில பொங்க வைக்கிற நாள் என்று கனவு கண்டு நான் திரும்பி வந்து விடுகிறேன் அம்மா. அப்படி என்று சொல்லிவிட்டு அந்த கொம்பனாகப்பட்டது தானே அந்த பொன்னர் சங்கர் நாடு தேடி அந்த வளநாடு தேடி என்ன விதம் வருகிறதம்மா அந்த சட்டமறையின் சங்குவல்லே.
ஆமா கொம்பனது.
மேனாடு மேனாடு விட்டெழுந்து அம்மா விட்டெழுந்து அங்க வருகுதம்மா வருகுதம்மா கொம்பனாது.
விட்டெழுந்து ஏய் அடடடடா மேநாடு மேநாடு விட்டெழுந்து கொடு விட்டெழுந்து வருகுதம்மா அந்த கொம்பானது.
விட்டெழுந்து விட்டெழுந்து வேகாதோ வேகாதோ பெய்யாளிலே பெய்யாளிலே அந்த வெந்தெறிஞ்சோ வெந்தெறிஞ்ச கானகத்தே
வெஞ்சாலிலே ஏய் அடடடடா வேகாத வேகாத வெய்யாலிலே வெய்யாலிலே வெந்தெரிஞ்ச வெந்தெரிஞ்ச கானகத்தே
பெய்யாளிலே பெய்யாளிலே பொடு அல்லு பொடி அல்லு பொடி துள்ளு பொடி
துள்ளு பொடி ஏய் அடடடடா
துள்ளு பொடி அங்கே அனலாகோ அனலாகோ வீசுதம்மா.
அல்லு பொடி அல்லு பொடி துள்ளு பொடி ஏ துள்ளு பொடி அனலாக அனலாக வீசுதங்கே
ஏ துள்ளு பொடி ஏ துள்ளு பொடி அங்க வளநாடு வளநாடு தேடியல்லோ அம்மா தேடியல்லோ அங்க வருகுதம்மா வருகுதம்மா கொம்பாடாது.
தேடியெல்லாம் ஏய் ஆமா ஆமா வளநாடு வளநாடு தேடியெல்லாம்
ஏ தேடியல்லோ ஏ தேடியல்லோ
தேடியெல்லாம் வருகுதம்மா அந்த கொம்பானது
அந்த வீரமலை காடு தேடி அங்க வேகமாக வருகுதம்மா வேகமாக.
கொம்பானது.
அப்படி வார வழியிலைங்க கொம்பனுக்கு பசி அதிகமாகி போச்சு.
வார வழியில அதுக்குள்ள பசி எடுத்துருச்சு.
ஆமா, கொம்பனுக்கு வீரதங்க அரண்மனையில் எப்படி தீனி போடுவாங்க தெரியுங்களா?
எப்படி போடுவாங்க?
சும்மா 6 மூடா ராகி நெரிச்சு ஊத்துவாங்க
ஒரு மாசத்துக்கா?
ஒரு வேளைக்கு.
ஒரு வேளைக்கு 6 மடா ராகி.
ஆமா, அப்படியே 6 மூடா ராகி நெரிச்சு ஊத்தினாலும் கூட அந்த கொம்பை நல்லா மொடக்கு மொடக்கு மொடக்குன்னு குடிச்சிட்டு சிறு குடலை உருகி பெருங்குடலை போட்ட மாதிரி ஒரு ஏப்பம் விட்டா எல்லாம் போயிரு.
ஆடற சரி. ஆமா சரி. ஆடடடா
அப்படிப்பட்ட கொம்பை வந்து 4 நாள் ஆச்சல்ல, அப்படியே திரும்பி பார்த்ததுங்க.
சரி. நடந்து வேற வருது. சரி
நல்லா ஈசானி மூல பக்கம் ஆத்து பாசனம், பச்சை பசேலு விளைஞ்சு நிக்குது பயிரெல்லாம்.
சரி. ஓஹோ ஆடடா. ஏனுங்க நீங்க சொல்றது பார்த்தா இப்ப அந்த கொம்பன் சோழ நாட்டு எல்லையில் நிக்கிற மாதிரி எல்லாம் இருக்கு.
ஏனுங்க அந்த கொம்பனுக்கு எங்க தெரிய போகுது சோழ நாடு வளநாடுன்னு?
ஆமா ஆமா ஆமா.
அத்தனை வெள்ளாமை தானே வந்து திண்டு போட்டு நட ஆத்துல வந்து படுத்து தண்ணிய ஒரு உரு உறிஞ்சிச்சு பாருங்க.
சரி. ஆமா. சரி.
அத்தனை தண்ணி வயிற்றுக்குள்ள போயிருச்சு கொம்பனுக்கு.
ஆத்த நில வத்தி போச்சு. ஆஹா.
அந்த கொம்பனுக்கு நல்லா வயிறு புடத்தடி நிக்குது.
சரி. அடடா.
இதுல வேற கொம்பனுக்கு மதி மயக்கம் வேற.
ஓஹோ.
நல்லா சாப்பிட்ட மயக்கம் இருக்குமல்ல, அப்படியே ஆடிட்டே வருது கொம்பை.
ஆமா ஆமா. ஓ, சந்தோஷத்துல. ஆ.
எப்படி ஆடுது தெரியுங்களா?
எப்படி ஆடுது?
ஒரு காலை தூக்கி வரப்பு மேல வைக்கி, ஒரு காலை தூக்கி வெள்ளாமை காட்டுக்குள்ள வைக்கி, ஒரு காலை தூக்கி வரப்பு மேல வைக்கி, ஒரு காலை தூக்கி சேத்து வயல்ல வைக்கி, அப்படியே சோழநாடு முழுவது அந்த கொம்பை அங்க ஆடி விளையாடுதம்மா.
வரப்புல ஒரு காலு, வயல்ல ஒரு காலு, அடடா. சரி. ஆமா.
அந்த சட்டம் மறையஞ்சங்குவல்ல
கொம்பனது
விளைஞ்சதொரு வெள்ளாமைய சாமி வெகு சேதம் செய்யூதம்மா. அமைஞ்சதொரு வெள்ளாமைய சாமி அழிமாட்டோம் செய்யூதம்மா.
அங்கே விளைஞ்ச ஒரு வெள்ளாமைய அம்மா வெகு சேதம் செய்யுதம்மா. அங்கு அமைஞ்ச ஒரு வெள்ளாமைய கொம்பாளி மாட்டம் செய்யுதம்மா.
வேகாதோ பெய்யாளில சாமி வெந்தறிஞ்ச கானகத்தை அல்லு பொடி துள்ளு பொடி சாமி அனலாக வீசுதம்மா.
ஆமா. வேகாத வெய்யலிலே அம்மா வெந்தெறிஞ்ச கானகத்தை அள்ளு பொடி துள்ளு பொடி அம்மாளி மாட்டம் செய்யுதம்மா.
சட்ட நல்ல முறையானது சாமி சங்கு வல்ல கொம்பானது வேப்பில பண்ணியது சாமி வெந்த முஞ்சி கொம்பானது.
ஆமா. அது சட்ட மறையானது அம்மா சங்கு வெள்ள கொம்பானது, வேப்பில கொம்பானது அம்மா வெந்த மூஞ்சி கொம்பானது.
அந்த சட்டமறையன் சங்கு வெள்ள கொம்ப வேப்பள பன்றி வெந்த மூஞ்சி கொம்ப அல்ல மறையன் அடிவயிறு வெள்ளை நாலுகால் பாடை நடுத்தலை சுட்டி 60 அடி நீளம் 70 அடி உயரமுள்ள கொம்பனாகப்பட்டது.
ஓஹோ. ஆமாம்.
அங்க ஆடி விளையாடுதம்மா அந்த சட்டம் மறையன் சங்கு வெள்ள.
கொம்பனது.